எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Thulam rasi Suvathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் காலபுருஷனுக்கு 7வது ராசியா வருதுங்க. துலாத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுவாதி நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். துலாம் சுவாதியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? அதாவது ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல இந்த மாதத்துடைய முதல் பகுதியில இருக்காருங்க. கூட புதனோட சேர்க்கை பெற்றிருப்பார். ராசிநாதன் 2ஆம் இடத்துல அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறது கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க. சரிங்களா? ஒரு பக்கம் குரு வக்ரம் பெற்று மிதுனத்துக்குள்ள நுழைஞ்சி 3ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. இன்னொரு பக்கம் சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்து 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்றார். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பிரச்சனை உங்களை தேடி வர்றதை விட நீங்களா தான் போய் பிரச்சனையில மூக்க நுழைப்பீங்க, மாட்டிப்பீங்க. இப்ப பெரும்பாலும் தேவையற்ற விஷயங்களை நீங்க தலையிடாம இருந்தாவே இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே போகும். தேவையில்லாத விஷயத்த நோண்டுறது, தேவையில்லாம ஒருத்தரை நோண்டி பார்க்கறது, தேவையில்லாத ஒரு விஷயத்துல போய் மூக்க நுழைக்கிறது, இதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். குறிப்பா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து போகும். அதே மாதிரி குடும்ப உறவுகள் சார்ந்த வழியில, தந்தை சார்ந்த வழியில, தாயார் சம்பந்தப்பட்ட வழியில செலவுகள் விரயங்களை கொஞ்சம் கொடுக்கும் இந்த காலகட்டம். குறிப்பா குடும்பத்துக்காக செலவு செய்வீங்க. குடும்ப உறவுகள் சார்ந்த வழியில செலவுகள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர்ந்து குருனுடைய பார்வை இந்த மாதத்துடைய முதல் பகுதியில பெறுவார். இரண்டாவது பகுதியில சூரியனும் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். பொதுவா அந்த உபதேஸ்தானங்கள் சொல்லப்படக்கூடிய 3ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறது சிறப்பு தான். சரிங்களா? என்ன பண்ணும்? தைரியத்தை கொடுக்கும், துணிச்சலை கொடுக்கும், அசட்டு தைரியத்தை கொடுக்கும். அதாவது குருட்டாம்போக்குல சில காரியங்கள்ல ஈடுபட்டு என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இறங்கிடுவீங்க. இறங்கிட்டு அதன் பிறகு யோசிப்பீங்க. சரிங்களா? ஸோ இது போன்ற, அதாவது எப்பவுமே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ஒரு அளவோடு இருந்தா பரவாயில்ல. அளவுக்கு மீறி போகும்போது அது தலைகணகமாக மாறும், அசட்டு துணிச்சலாக மாறும். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செயல் செய்யறீங்கன்னா அந்த செயலை வந்து யோசிச்சு நிதானமா அதுல என்ன பின்விளைவு வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு அந்த காரியத்தை செய்யறது சிறப்பா இருக்கும்.
கண்ணை மூடிட்டு குருட்டாம் போக்குல சில காரியங்களை இறங்க வேண்டாம். சரிங்களா? அது வந்து பணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. சரிங்களா? ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால என்ன வரும் பின்னாடின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பண்ணுங்க. சரி பண்ணி பார்க்கலாம், வந்தா லாபம் இல்லைன்னா நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பா நஷ்டப்படுவீங்க. ரெண்டாவது, சூரியன் குரு ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்றது சிறப்பு தான். உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றியை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், அரசு வழியில ஆதாயங்கள், அரசால் முன்னேற்றத்தை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த காலகட்டங்கள் உடன் பிறந்தவர் கத்தபந்தம் சார்ந்த உறவுகளாலையும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மிகைப்படுத்தி கொடுக்கும். இப்போ குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது, இது போன்ற தன்மையில கொஞ்சம் நீங்க வாழ்க்கையில கண்டிப்பாக வளர்த்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. குருவினுடைய பார்வையில் இருக்கிறது சிறப்பு தான். வேற்று மொழி, அந்நிய மொழி பேசும் நபர்களால் ஆதாயங்களை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வந்து விலகும். அதே மாதிரி சூரியன் ஓரளவுக்கு வலுப்பெற்ற அமைப்புல இருக்கிறனால 10 கூடியவன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் சிறப்பாகவே இருக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில மட்டுமே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா 7ஆம் அதிபதி 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 3ஆம் இடத்துல மறைந்த சூரியனோட சேரார், சனியினுடைய பார்வையும் இந்த இடத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். கணவன் மனைவி இடையே அந்த புரிதல் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அதிகமாக தேவை இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பா ஈகோ இல்லாம கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா வாழ்க்கை நிச்சயமாக ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்துல கேது இருக்காருங்க. கேது 11ஆம் இடத்துல இருக்கிறது என்ன இருந்தாலும் சிறப்பு தான். அதே மாதிரி 2ஆம் இடத்துல புதன் இந்த மாதம் முழுக்கவே இருக்கார். அதாவது டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் அமர்ந்திருப்பாருங்க. பொதுவா புதன் 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல வார்த்தை ஜாலத்தை கொடுக்கும். எந்த சூழ்நிலையும் கொஞ்சம் பேசியே சமாளிக்கின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ராசிநாதன் 3ஆம் இடத்துல மறைந்து குருவினுடைய பார்வையில இருக்காருங்க. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சல் சார்ந்த விஷயம் கொஞ்சம் மிகையாக்கவே இருக்கும். நான் சொன்ன மாதிரி எதையுமே ஒரு அளவோடு இருந்தா பிரச்சனை இல்லை, அளவுக்கு மீறி போகும்போது தான் அது உங்களுக்கு பிரச்சனையாக போகும். அப்ப பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுலயும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, கொஞ்சம் நீங்க அளவோடு இருந்துக்கிட்டா சிறப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி குடும்பம் சார்ந்த வழியில, குடும்ப உறவுகள் சார்ந்த வழியில கொஞ்சம் செலவுகள் கண்டிப்பாக உண்டு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்துல சனி மறைஞ்சிருக்காருங்க. பொதுவாக 6ல சனி இருக்கிறது சிறப்பு தான். எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதாவது எதிரிகள் இருந்தாலும் அந்த எதிரிகளை ஜெயிச்சு காமிப்பீங்க.
குறிப்பாக வழக்குகள் வெற்றியை கொடுக்கும். கோர்ட்டு கேஸு, வம்ப வழக்கு சார்ந்த விஷயங்கள் நிலுவையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதற்கான சாதகமான விஷயங்கள் தற்போது முடியும். அது மூன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கும்போது கண்டிப்பா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை சமாளிப்பீங்க, ஜெயிச்சு காமிப்பீங்க. வெற்றி அப்படின்றது கடைசியா உங்க பக்கம் தான். ஆனா அந்த வெற்றிக்காக நீங்க போராட வேண்டிய நிலைக்கு கண்டிப்பாக தள்ளப்படுவீங்க. அந்த போராட்டத்திற்கு பிறகுதான் வெற்றியை நீங்க ருசி பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.